Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
வணக்கம் சரவணன். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில் உள்ளது. இந்த திருக்கோயிலுக்கு பூதபுரி கஷேத்திரம் என்ற பெயரும் உண்டு. இத்திருக்கோயிலில் தான் ராமானுஜர் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திர நாள் அன்று 1017ஆம் ஆண்டு பிறந்ததாக வரலாறுகள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீபெரும்புதூர் பகுதி மக்கள் ஆதிகேசவ பெருமாளை பெரியவர் என்றும், வைணவத்தில் பிறந்து அக்காலத்தில் பல சீர்திருத்தங்களை மேற்கொண்ட ராமானுஜரை சிறுவர் என்றும் அழைப்பது வழக்கம். ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில் சித்திரை திருவிழாவின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், ஆதிகேசவ பெருமாளுக்கு 10 நாட்கள் பிரம்மோற்சவம், ராமானுஜருக்கு அவதார உற்சவம் என்று 11 நாட்கள் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு ராமானுஜரின் 1007வது அவதார உற்சவம் கடந்த மே 2ஆம் தேதி கோலாகலமாக துவங்கியது. தங்கப்பல்லக்கு, மங்களகிரி வைபவம், சிம்ம வாகனம், குதிரை வாகனம் என பல்வேறு வாகனங்களில் ஸ்ரீ ராமானுஜர் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஸ்ரீ ராமானுஜர் அவதார உற்சவத்தில் முக்கிய திருவிழாவாக கருதப்படுவது ராமானுஜரின் திருத்தேர் உற்சவமாகும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். விழாவில் 50 அடி உயரம் கொண்ட திருத்தேரினை காண தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ராமானுஜரின் தரிசனம் பெற்றனர். இத்திருத்தேரானது தேரடி வீதி, திருவள்ளூர் சாலை, திருமங்கை ஆழ்வார் தெரு மற்றும் முக்கிய வீதிகளின் வழியாக சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் பவனி வரும். பவனி வந்து நிலையை அடையும். வழி எங்கும் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் ஆன்மீக அன்பர்கள் மூலம் மோர், பானகம், குளிர்பானங்கள், அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த தேர் திருவிழாவில் எந்தவித அசம்பாவிதம் ஏற்படாதவாறு காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை சார்பில் 300க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். தேர் நிலையிலிருந்து புறப்படும் போது சிறிது நேரம் ஒரு பக்கம் சாய்ந்ததால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. காரணம்.